அனைவருக்கும் வணக்கம். நான் Uma Dharani, பெங்களூரிலிருந்து. இன்னைக்கு வாசிப்போம் வாசிப்பதை பகிர்வோம் அப்படின்னு நம்ம ஷேக் முகமது பாஸ் வச்சிருக்கிற உலக புத்தக தினத்தை முன்னிட்டு நடக்கிற போட்டியில நான் எடுத்துட்டு இருக்கிற கதை, நான் வாசிச்ச கதை, சிவசங்கரி அவர்கள் எழுதிய வெளிச்சம் வெளியே இல்லை அப்படிங்கிற கதை தான். 1988 சிவசங்கரி இந்த கதையை வந்து எழுதியிருக்காங்க. முரளி இதனோட கதையோட நாயகன். தூங்கி எந்திருக்கிறாரு. 6:30 மணி ஆயிடுச்சு. பாயை சுருட்டி கொண்டு போய் அதோட இடத்துல வைக்கிறாரு. நல்ல பல்ல தேய்ச்சிக்கிட்டு வேற கிச்சனுக்கு போறாரு. அம்மா ஒரு காஃபி அப்படின்லாம் அவர் கேட்கவே இல்லை. தானே போய் ஒரு காஃபியை கலந்து குடிக்கிறாரு. அம்மா அங்கேருந்து வரா. ஏண்டா செகண்ட் டிகாஷன்ல இப்படி எல்லாம் காஃபி கலக்கிற, நான் வந்து கலந்து கொடுக்குறேன்டா. அதெல்லாம் வேண்டாமா, இதுவே நல்லா இருக்கு, எதுக்கு அனாவசியமா காசை செலவு பண்றீங்க அப்படின்னு அம்மா சொல்றா. அதுக்கப்புறம் அம்மா என்னம்மா புடவை கட்டியிருக்க நீ, நல்லாவே இல்லம்மா, எல்லாம் சுத்த பழசா இருக்குமா அப்படின்னு ஒன்னு சொல்றா. அம்மா சொல்றா, ஆமா ஆமா, இங்க கட்டிக்கிறதுக்கே ஒரு நல்ல புடவை காணோமா, இடுப்புக்கு தங்கத்துல அரங்காங்க போடுறானா, என்னடா பேசுற நீ, உனக்கே வேலை இல்லாம கிடக்க, இதுல எனக்கு 10 புடவை எடுத்து தரானா. அம்மா இன்னைக்கு வேலை கிடைக்கலன்னா என்னம்மா, காலம் முழுக்க வேலை கிடைக்காம போகுது, உனக்கு நான் 4 புடவை எடுத்து தர மாட்டேனம்மா, பாசிட்டிவா நினைமா நீனு அப்படிங்கிறான். என்னமோ போடா அப்படின்னு அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுறான். நேரா அண்ணி ரூமுக்கு போறான். அண்ணி அண்ணி அப்படின்னு கூப்பிடுறான். ட்ரெஸ்ஸு கிசு பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு உதப்பேன் படவா நீனு, என்னடா பேசுற நீனு, ட்ரெஸ் ஓகே அண்ணி, கிசு கிசு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படிங்கிறான். உடனே டேய் என்கிட்ட என்ன வால் அடிக்கிற, வெளியில போய் உன்னைய கேட்டா அவ்வளோ நல்லவன் சொல்றாங்க அண்ணி. ஓ உலகம் நம்மள இன்னும் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கா, எங்க போனீங்க, யாரை கேட்டீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேக்குறான். உன்னோட ஹையர் டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கு பணம் கட்ட போனேன்டா, உங்க சார் தான் சொன்னாரு, இதை முடிச்சுட்டா உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பையன் அவன், அப்பேற்பட்ட பையன் அப்படின்னு அப்படி சர்டிபிகேட் கொடுக்குறாரா, வீட்டுக்கு வந்தாதான்டா தெரியுது உன்னோட வாழுத்தனமெல்லாம் அப்படிங்கிறான். எல்லாம் அப்படிதான் நீ, நாங்க அப்படி பண்ணி வச்சிருக்கோம்ல அப்படிங்கிறான் சாதாரணமா. உடனே ரொம்ப thanks அண்ணி, நீங்க எனக்காக வந்து பணம் கட்டினதுக்கு அப்படின்னு உடனே, சரி சரி சரி, அதுக்கு பரிகாரமா நான் ஏதாவது செய்யணும்ல, உங்க ட்ரெஸ்ஸு அண்ணன் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கொடுங்க, அழகா இஸ்திரி போட்டு கொண்டு வந்து தரேன் அப்படிங்கிறான். உடனே சரிடா அப்படின்னு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே, டேய் முரளி ஒரு நிமிஷம், என்ன நீ இது உங்க அண்ணனுக்கு வாங்கின பிங்க் சட்டை அவர் போட மாட்டேங்கிறாரு, சின்ன பையன் மாதிரி இருக்குங்கிறாரு, நீ போட்டுக்கிறியா கொஞ்சம் அப்படின்னு. உடனே, குடிங்க அண்ணி, டெரிகாட்டன் சட்டை உனக்கு பத்துமாடா, பத்தலைன்னா என்ன நீ சரி பண்ணி போட்டுக்கிட்டா போச்சு. இங்க பாருங்களேன் முரளியோட கேரக்டர் எவ்வளவு அழகா வைக்கிறாங்க. எந்த கொழுந்த வந்து அண்ணியோ அண்ணனோட ட்ரெஸ் அயன் பண்ணி தராங்க, யார் அவங்க கொடுக்குற பழைய சட்டையை புதுசு மாதிரி ஏத்துக்கிறாங்க. தனக்கு வேலை இல்லை அப்படின்னு அதை தெரிஞ்சாலும் அடுத்தவங்க அதை குத்தி காட்டி பேசினாலும் இதை அவர் பெருசா எடுத்துக்கிட்டதே இல்லை. ஏன்னா இது நம்ம வீடு, நம்ம வேலை, நாம செய்யறோம், நம்ம சும்மா இருக்கோம், அதுக்கு சும்மா சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒரு உழைச்சி சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு விதையை வந்து சிவசங்கரி ஒவ்வொரு சம்பவத்திலையும் நிகழ்த்திட்டே இருக்காரு. நேரா அவங்க அப்பாட்ட போறான். வணக்கம் தந்தையே அப்படிங்கிறான். ஏண்டா ஒழுங்கா குட் மார்னிங் சொல்ல மாட்டியாடான்னு, அதெல்லாம் ஓல்டுப்பா, என்னப்பா வணக்கம் நம்ம தமிழ் மொழிப்பா அப்படிங்கிறான். இதுலெல்லாம் குறைச்சல் இல்லை. ஒரு வேலைக்கு ஒரு இன்டர்வியூக்கு ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ண துப்பு இல்லை. அந்த இன்டர்வியூக்கு போயிட்டு வாடா இன்னைக்கு. தந்தையே இன்டர்வியூ நாளைக்கு தான் நடைபெறுகிறது அப்படிங்கிறான். உடனே சரி சரி ஓகே அப்பா உங்க ட்ரெஸ்ஸை கொடுங்கப்பா அயன் பண்ணி தரேன். சரி சரி இந்தா இதை வச்சுக்க, அயன் பண்ணி தரானா. அயன் பண்ணி வேலைக்கு போகாம ஒன்றும் பண்ணாம உன்னோட சேர்ந்தவன்லாம் எவ்வளவோ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், என்ன பண்றது, உன் தலையெழுத்து இப்படி இருக்குன்னு அப்பா புலம்புறாரு. சரி சரி புலம்பாதீங்கப்பா, சரிடா இந்த ப்ளூ சட்டைக்குள்ள 20 ரூபா இருக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு, எப்ப உனக்கு வேலை கிடைச்சு என்ன அப்படின்னு புலம்பிட்டு அப்பா கொடுக்குறாரு. அப்பா புலம்புறாரு, அப்பா திட்டுறாரு. ஆனா அப்பாவோட கடமையிலேருந்து மாறவே இல்லை. அவனுக்கு தர வேண்டிய பைசாவை கரெக்டா தராரு. தங்க புவனா வந்து கேக்குறா, முரளி சீக்கிரம் முடிச்சுட்டு என்னோட ஹேண்ட் பாக்ஸை கொடு. ஏண்டி உன்னோட துணியும் கொடு, நானே பண்ணி தரேன். வேண்டாம்ப்பா, அப்புறம் அதுக்கு 4 நாள் கொடு 8 நாள் கொடுன்னு கேட்பேன். அந்த காலத்துல எனக்கு 4 நாள் 8 நாள்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிச்சுட்டு போறான். அதுக்கு எல்லாத்தையும் முடிச்சோடனே அம்மா தூக்குச்சட்டியோட பையோட வந்து நிக்கிறா. ரேஷனுக்கு போயிட்டு வரியாப்பா அப்படின்னு ஒண்ணு. சரிம்மா பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து நான் ரேஷன் வாங்கிட்டு வந்துடுவா. வேண்டாம்டா, அவன் வேலைக்கார மாதிரி உன்னை ட்ரீட் பண்ணுவாங்க, நமக்கு மட்டும் போயிட்டு வான்னொன்னா இவனுக்கு மனசு கேட்கல. பக்கத்து வீட்டு அக்கா பாவம் இல்ல அப்படின்னு சொல்லி போய் தட்டுறான். டேய் முரளி எனக்கு வாங்கிட்டு வந்துடுறியாடா, காஃபி குடிக்கிறியாடான்னு கேட்கறாங்க. அதெல்லாம் வேண்டாம்க்கா, நான் போயிட்டு வரேன், நாளைக்கு எனக்கு இன்டர்வியூ இருக்கு, அண்ணாவோட சைக்கிளை மட்டும் எனக்கு தரீங்களான்னு. ஓ தாராளமானோன்னா அவன் இதுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றான். அதுக்கப்புறமா வந்து லைப்ரரிக்கு போய் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்றான், எல்லாம் பண்றான். அண்ணனும் அண்ணியும் குழந்தையோட வெளியில கிளம்பிட்டு இருக்காங்க. அண்ணா எங்கண்ணா அப்படின்னு கேட்காம எப்ப திரும்பி எங்கேயும் திரும்பி வரீங்க அப்படின்னு உடனே சினிமாக்கு போறோம் அப்படின்னு உடனே குழந்தைய என்கிட்ட கொடுங்க நான் பாத்துக்கிறேன். அம்மா திட்டுறா, குழந்தையெல்லாம் எடுத்துட்டு போகாதடா, கஷ்டம்டா, அவளை பாத்துக்க முடியாதுடா, என்னால எனக்கு வேலை இருக்குடா. நீ யாருமா பாத்துக்க சொல்றா, நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய எடுத்துட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருந்த அந்த குழந்தைய நல்லா சிரிக்க வச்சு விளையாட்டு காட்டி அம்மாவுக்கு வந்து சப்பாத்தி போட ஹெல்ப் பண்ணி, இப்படி வேலை அவனுக்கு இல்லையே தவிர வீட்டுல இருக்கிற அத்தனை வேலையிலயும் அவனோட பங்கு இருக்கு. அடுத்த நாள் கிளம்பி இன்டர்வியூக்கு போறான். அங்க போய் நின்ன உடனே ஒரு கை அவனோட தோளை இப்படி தொடுது. பார்த்தா திரும்பி பார்த்தா சுந்தர். டேய் சுந்தர் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். உடனே என்னடா மதுரையில உனக்கு இன்னும் வேலை கிடைக்கல? எனக்கு வேலை கிடைச்சா நான் ஏன்டா இங்கே வரேன்? அவன் அவனோட கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். மதுரையில வேலையை பார்த்தேன்டா, ஒன்னும் வேலை கிடைக்கல. சென்னைக்கு எங்க அத்தை வீட்டுல வந்து தங்கி இருந்தேன், அங்கேயும் ஒன்னும் வேலை கிடைக்கல. அந்த அத்தையோட தொல்லை தாங்க முடியலடா. இந்த வேலையை போ, கடைக்கு போ, அங்க போ, இங்க போன்னு சொல்லிட்டு இருக்கா. குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலுக்கு விடு, ரேஷன் கடைக்கு போ, காய்கறி வாங்கு. ஒரு பிகாம் படிச்சிருக்கேன்டா, என்னைய போய் இப்படிலாம் செய்ய சொல்றா, எடுபடி வேலையெல்லாம், கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாம், எங்க அப்பா கொடுக்குற காசு பத்தவே மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு புலம்பிட்டே இருக்கும்போது சிகரெட் எடுத்து வாயில வைக்கிறான். அதெல்லாம் பண்ணக்கூடாது, இன்னொன்னு என்ட்ரி கூப்பிடுறாங்க, போயிட்டு வானோன்னா போனா ரெண்டாவது நிமிஷம் திரும்பி வந்துடுறான். எல்லாம் செட்டப்டா, ஏற்கனவே ஒருத்தனை செலக்ட் பண்ணிட்டாங்க. கேள்வி கேட்கறான் பாரு, உன் ஷூ சைஸ் என்னன்னு கேட்கறான்டா. I don't like that this type of ஆக்டிவிட்டிஸ்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிறான். சரின்னு இவரோட முறை வருது.
முரளி வந்து அங்க போய் உட்கார்றாரு. அழகா குட் மார்னிங் சொல்றாரு. சொன்ன உடனே, முரளி உங்ககிட்ட நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். என்னன்னா, இப்ப இந்த வேலைக்கு நாங்க ஏற்கனவே ஒருத்தரை தயார் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அப்படி சொல்லுவான், சார் உண்மையை சொல்லணும்னா நிஜமாவே எனக்கு வருத்தமா இருக்கும். ஏன்னா இந்த இன்டர்வியூக்காக நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஆனா நான் வந்து எனக்குள்ள வருத்திப்பேனே தவிர உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன் சார். என்னை விட தகுதியான ஒருத்தருக்கு தான் இந்த கம்பெனி வேலையை கொடுத்துருக்கோம்னு நான் நினைச்சுக்குவேன் சார். அதனால எனக்கு இன்னும் என்ன தகுதியை வளர்த்துக்கணுமோ அதை நான் வளர்த்துக்குவேன் சார்னு எல்லார் முகத்திலையும் பயங்கர சந்தோஷம் வருது, பயங்கர மகிழ்ச்சி வருது. சரிப்பா நீ போ, நாங்க உனக்கு சொல்லி அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சார் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் கேட்கலாமான்னு. கேளுப்பா. அவனோட ஃப்ரெண்டு சுந்தர் வந்தாரு, அவர்கிட்ட உங்க ஒரு ஷூ சைஸ் என்னன்னு கேட்டீங்க, காரணம் இல்லாம கேட்டிருக்க மாட்டீங்க, அது ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு. ஓ அவரா வந்த உடனே கதவை பட்டார்னு சாத்திட்டு வந்தாரு, ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல, 400 ரூபா கொடுத்து ஒரு ஷூ வாங்கியிருக்காரு, வேலை இல்லாத ஒருத்தர்னா அவர் அப்பா காசுல வாங்கியிருக்கணும், இல்லைன்னா காசு அருமை புரியாதவனா இருக்கணும், அவங்களாலதான் இப்படி எல்லாம் பண்ண முடியும், அதனாலதான் நான் வந்து அவங்கள வந்து அனுப்பி விட்டோம்,
அதுதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓ அப்படியா சார், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு முரளி வந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவரோட ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு போறாரு. டேய் வாடா சுந்தர், உன்னை நான் சைக்கிள் டபுள்ஸ்ல விட்டுறேன்னு அவருக்கு நிறைய தோணுது, இவனுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணணும், ஒரு பாழடைஞ்ச ஒட்டடை படைஞ்ச வீடு எப்படி நல்லா இருக்காதோ அது மாதிரி நம்ம மனசும் அப்படிதான்டா, நீ பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கோன்னு சொல்லணும்னு நினைக்கிறான், ஆனா இதெல்லாம் அவன் கேட்க மாட்டான்னு அட்வைஸ் பண்றதெல்லாம் விட்டுட்டாரு. அப்போ ஒரு விசில் அடிச்சுக்கிட்டே போறாரு. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை இந்த பூமியில்ங்கிற பாட்டை விசில் அடிச்சுட்டே போறாரு. அவரோட மனசுல என்னைக்கும் இல்லாத ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் ரொம்ப நிரம்பி இருந்துச்சுன்னு சிவசங்கரி அவர்கள் இந்த கதையை ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியோட முடிச்சிருப்பாங்க. வேலையில்லா திண்டாட்டம் தான், ஆனாலும் ஒரு பாசிட்டிவும் ஒரு உற்சாகமும் இருந்தா நமக்கு கண்டிப்பா நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படிங்கறத இந்த கதையில இருந்து, முரளியோட கேரக்டர்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.